பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. பின்பற்றுங்கள். நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பிப் போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். ரூத் ஒன்று பதினாறு. நாம் எப்படி கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு பழைய ஏற்பாட்டிலே ஒரு அருமையான சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ரூத் என்ற இளம்பெண் தன் மாமியாரை எவ்விதமாய் பின்பற்றினாள் என்பது நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. மட்டுமல்ல, கிறிஸ்துவை பின்பற்றும்படி நம்மை ஏவி எழுப்பவும் செய்கிறது. ரூத் ஒரு புறஜாதி பெண்தான். மோவாபிய வம்சத்தை சேர்ந்தவள். லோத்துக்கும் அவனுடைய மூத்த மகளுக்கும் இடையே நடந்த தவறான உறவின் மூலமாக மோவாப் சந்ததி உருவாயிற்று. மோவாப் என்ற வார்த்தைக்கு தகப்பனின் சந்ததி என்று அர்த்தம். கர்த்தருக்கு சித்தமில்லாதபடி அருவருப்பான முறையிலும் தகாத உறவினாலும் அந்த சந்ததி வந்ததினாலே கர்த்தர் அந்த சந்ததியை அருவருத்தார். அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது.